ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். காலையில இருந்து நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே வந்து நான் ரிப்ளை பண்ணல, சும்மா இமேஜன் மட்டும் போட்டுட்டேன். ஏன்னா இன்னைக்கு எனக்கு சாயங்காலம் எப்படி வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன்னு தோணும் தோணுச்சு இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு இமேஜன் மட்டும் அனுப்புனேன். எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு இருக்கிற மாதிரி எல்லாருமே எல்லா நாளும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அஹ் இன்னைக்கு வந்து கோயிலுக்கு வரலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கோயிலுக்கு வந்திருந்தேன், அண்ணாவை பார்த்தேன். பட் அண்ணாட்ட பேசுறதுக்கு எனக்கு பயமா இருந்துச்சுன்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அஹ் பரவாயில்ல, அண்ணா அண்ணா நல்லா பேசுவாரு, நீங்க பேசி பாருங்க. சப்ஸ்கிரைபர்னு சொன்னாலே, அக்காவோட சப்ஸ்கிரைபர்னு சொன்னாலே அவரு நல்லா பேசுவாரு. நீங்க அடுத்த டைம் வந்தா கண்டிப்பா பேசுங்க. ஓகே, சரி. இன்னைக்கு நான் வந்து காலையில நேரம் என்னால கோயிலுக்கு போக முடியல, ரொம்ப வெயிலா இருக்கும். வயிற்று ஏற்கனவே இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கா. அப்புறம் நான் வெயில கூட்டிட்டு போனாக்கா ஜாஸ்தி உடம்பு சரியில்லாம போயிடும். அந்த பயத்துலதான் நான் வந்து காலையில நேரத்துல போறது இல்ல. இப்ப ஈவினிங் நான் கிளம்புவேன். அதுக்கு முன்னாடி சின்ன டே விலாக் இருக்கு. காலையில இருந்து காலையில இருந்து என்ன பண்ண ஏது பண்ணங்கிற டே விலாக் இருக்கு. அஹ் இன்னைக்கு சாயங்காலம் கோயிலுக்கு போயிட்டு வரேன். அந்த வீடியோஸ் வேணா நாளைக்கு வரும், கொஞ்சம் வரும். அப்புறம் டே விலாக் கூட போட்டுறேன். அஹ் சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருந்துச்சுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
நைட்டே வந்து நான் சாமி கும்பிட்டேன். எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து சிம்பிளாக சாமி கும்பிட்டுருவேன். நேற்று வந்து சாமி விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டாச்சு. விளக்கு சிம்பிளாக தான் எரிஞ்சிட்டு இருந்துச்சு, சின்னதாக எரிஞ்சிட்டு இருந்தது. என்னோடய பூஜை அறை இப்படி தான் இருக்கும். நான் வந்து தீபாவளிக்கு அலங்காரம் பண்ணது அது அப்படியே இருக்குது, அதை மாற்றவே இல்லை நான். அப்புறம் சாம்பிராணி, இந்த சாம்பிராணி போட்டுட்டா வீடே நல்லா வாசனையாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த சாம்பிராணி, வ மணமாக இருக்கும். அப்புறம் வாங்க என்ன சமையல் பார்க்கலாம்.
கேட்டிருந்தீங்க. தக்காளி ரசம் வந்து எப்பயுமே வந்து தக்காளி ரெண்டு விதமா இருக்கும். ஒண்ணு வந்து நாட்டு பழம், இன்னொன்னு வந்து இது ஆப்பிள் பழம். இப்ப நான் இந்த ஆப்பிள் பழம் தான் இன்னைக்கு நான் செய்ய போறேன். நாட்டு பழம் ஒரு மாதிரி செய்வேன். நாட்டு பழத்துல வந்து நான் எப்பயுமே புளி சேர்த்திக்க மாட்டேன். பட் ஆப்பிள்ல வந்து கொஞ்சம் புளி சேர்த்தணும். ஏன்னா இதுல இனிப்பு தன்மை இருக்கும். அதனால ஆப்பிள்ல கொஞ்சம் புளி சேர்த்திக்கணும். நீங்க எந்த அளவுக்கு வந்து சேர்த்திக்குவீங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஒரு நாட்டு பழம்னாக்கா நீங்க ரசம் வைக்கும் போது ரெண்டு தக்காளி வச்சீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமா புளி வைப்பீங்க. அந்த ஹிசாப்ல நீங்க வச்சுக்கோங்க. அதுவே கொஞ்சம் நான் அந்த ஆப்பிள் பழமா இருந்தா கொஞ்சம் ஜாஸ்தியா வைங்க. அப்பதான் ரசம் வந்து டேஸ்டா இருக்கும். நான் வந்து இப்ப இவ்வளவு பழம் வந்து ஒரு பத்து பன்னெண்டு பழம் இருக்கும். நல்லா பெரிய பெரிய பழம் தான். நல்லா கழுவிட்டேன். இதை வந்து குக்கர்ல போட்டுறேன். குக்கர்ல போட்டு விசில் விடணும். ஆஹ் இதெல்லாம் போட்டுறேன். எரியுதா? ஆஹ் எல்லாத்தையும் போட்டுறேன். இது கூட நான் கொஞ்சம் புளி சேர்த்திக்கிறேன். புளி வந்து நான் டப்பால கொஞ்சம் போட்டு வச்சிருக்கேன். நீ ஊருக்கு வந்தாதான் புளி வாங்கிட்டு இருக்கும். சாரி, மைக் இருக்கிறது நினப்பு வர மாட்டேங்குது. ஆஹ் போட்டுக்கலாம். என்னது பூச்சியா? எறும்பு பாருங்க. வெயில் காலம் ஆயிடுச்சு, நீ எறும்புங்க ஜாஸ்தியா வரும். ஆஹ் இதுல கொஞ்சம் புளி சேர்த்திக்கலாம். நாட்டு பழம் தானே, அதனால கொஞ்சம் ஜாஸ்தியா நான் சேர்த்திக்கிறேன். ஆஹ் இவ்வளவு புளி, இது இது போதும். இவ்வளவு புளி சேர்த்திக்கிறேன். இதுல புளிப்பு தன்மை இருக்கும், அதனால கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். ஆஹ் புளி ரசம் வந்து கொஞ்சம் லேசா புளிப்பா இருந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால ஆஹ் இதுல வந்து தண்ணி ஊத்தி வச்சுக்கலாம்.
இதுல இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். உங்களுக்கு தண்ணி எவ்வளவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வேக வைங்க. எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி ஊற்றக்கூடாது, அப்புறம் டேஸ்ட் மாறி போயிடும். நான் வந்து எனக்கு ஒரு சொம்புங்கிறது ஒரு முக்கால் சொம்பு ஊத்திக்கிறேன்னு வச்சுக்கலாம். முக்கால் சொம்பு ஊத்திக்கிறேன். இது வந்து நல்லா அப்படி ஒருவேளை சப்போஸ் புளி வந்து உங்களுக்கு புளிப்பு ஜன்ம ஜாஸ்தி ஆயிடுச்சு நீங்க அப்படிங்கும் போது நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா லேசா கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. அப்ப வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இதை நான் வந்து கேஸ் அடுப்புல வச்சிடறேன். இப்ப கேஸ் அடுப்புல நான் வச்சுட்டேன். கேஸ் அடுப்புல வச்சுட்டேன். காய்களை தான் இன்னைக்கு நைட்டுக்கு பொரியல் பண்ணணும். என்ன காய்னாக்கா அவரைக்காய், அப்புறம் கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸ் தான் இருந்துச்சு எங்கிட்ட. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு தான் சந்தையில போய் சப்ஜி காய்ங்கெல்லாம் வாங்கிட்டு வருவாரு. இன்னைக்கு கொஞ்சமா தான் காய் இருந்துச்சு. அஹ் உருளைக்கிழங்கு ஏழு கிலோ வாங்கி போட்டிருக்கேன். அதெல்லாம் போட்டு தான் பொரியல் பண்ணணும். அஹ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம், பண்ணி வச்சுக்குவேன். காலைல வந்து நல்லா அவசர அவசரமா செய்ய முடியறதில்ல, லேட்டா தான் எந்திரிக்கிறேன். ஏன்னா ஆறு மணிக்கு தான் எந்திரிப்பேன். ஏன்னா அவர் லேட்டா தான் வராரு. எனக்கு வந்து காலைல சீக்கிரமா எந்திரிக்கவே முடியறதில்ல. ஆஹ் லேட்டா எந்திரிக்கிறதுனால எனக்கு டக்குன்னு செய்ய முடியாது. காலை எந்திரிச்சு டீ வச்சு கொடுத்துட்டு ஆஹ் மாவு பிசைஞ்சு ரொட்டி சுட்டுருவேன். ஆஹ் அதனால கை நைட்டே வந்து காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இப்ப வந்து காய் பொரி பண்ணிடலாம்.
ஞாயிற்றுக்கிழமை நாள் ஞாயிற்றுக்கிழமை நாள் சந்தையில் தான் என் வீட்டுக்காரெல்லாம் காய்கறிங்கள்லாம் வாங்கிட்டு வருவார். என்கிட்ட க மீதி இருந்த காய்ங்கள்லாம் இவ்வளோ தான். கேரட்டு, பீன்ஸு, ஒரே ஒரு கேரட் இருந்துச்சு. அப்புறம் பீன்ஸு, அவரைக்காய் இருந்துச்சு, அப்புறம் அவரை கொட்டைங்களாம் இருந்துச்சு. அதையெல்லாம் போட்டு தான் பொரியல் பண்ணேன். சிம்பிளாக மிளகாத்தூள் போட்டு, மஞ்சத்தூள் போட்டு, உப்பு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டா போதும், காய் சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வீடெல்லாம் பூரா புகை மண்டலம் ஆயிரும். ஈவினிங் ஆயிட்டாலே வந்து இந்த மாதிரி புகை மண்டலமாக இருக்கும். நான் வீடியோவில் வந்து கவர் பண்ணுறதில்ல, ஏன்னா புகை மண்டலமாக இருந்தாக்கா வீடியோவில் தெரியவே தெரியாது. அதனால தான் நான் வந்து இப்போ சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நான் காமிக்கிறதே இல்லை. அப்புறம் நைட்டு பாப்பா வந்து பக்கத்து வீட்டில் பாப்பாவுக்கு பர்த்டேன்னு சொல்லி போயிட்டு வந்தா. கேக் கொஞ்சம் இருமல் வந்துக்கிட்டே இருக்கு. கேக்கு, பிஸ்கட்டு, மிச்சரெல்லாம் கொண்டு வந்திருந்தா. எப்படி வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிறா பாருங்க. பிஸ்கட்டு அதெல்லாம் உட்காந்துட்டு நைட்டு ஒரு எட்டு மணி இருக்கும்.
மேடம் ஏய்
போயிட்டு வந்துட்டு தலை முடியெல்லாம் விரிச்சு போட்டு ஆடிட்டு கிடக்குறாங்க. அவள் சேனல் தான் வேணும்னு சொல்லிட்டு ஒரே ராவடி எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க.
मेरा मूवी देख देख रही हूँ।
எனக்கும் கொஞ்சம் கொண்டு வந்திருந்தா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நானும் எனக்கு கொஞ்சம் சாப்பிட்டு அப்புறம் அவங்க அப்பா வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
बैटरी எடுத்து கடிச்சிட்டு இருக்கா. எப்பயும் மேடம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்.
எல்லாம் சாப்பிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். தக்காளி குக்கரில் நல்லா வெந்திருந்ததில்ல, மூணு விசில் விட்டேன். மூணு விசில் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த வடகட்டுற இதில் அந்த எப்படியும் சன்னின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் தான் நம்ம கீரை கீரை வடகட்டி வைக்கிறதுக்கு அந்த இதில் வந்து நல்லா ஒரு கீழே வந்து இந்த ச வடை சட்டி வச்சிடலாம். அதுக்கு மேலே இதை வச்சு நல்லா போட்டோம்னாக்கா அது நல்லா அந்த சாரெல்லாம் மசிகிற வரைக்கும் நல்லா விட்டுடலாம். சூடாக இருக்குது. சூடாக இருக்கிற வரைக்கும் கரண்டியில் ஓரளவுக்கு பிசைஞ்சு கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் லேசாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி லேசாக லேசாக இப்படி ப்ரெஷ் பண்ணி விட்டிங்கனாக்கா அதோட ரசம் மட்டும் உள்ளே இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கரெக்டாக செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சக்கையெல்லாம் தேவையில்லை. இது அப்புறம் சாப்பிட்றதுக்கு ரசத்துக்கு நல்லா இருக்காது. ரசம்னாலே தனியாட்டம் இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாம் ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், தக்காளி ரசத்துக்கு அந்த ரா சாறு மட்டும் வந்துச்சு. கடைசியில் வடகட்டி எல்லாம் லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு அந்த விதைங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து வீசிடலாம். அப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சீரகம் போட்டு நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு ரசம் தாளிக்கிறீங்களோ அந்த மாதிரி தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை பெருங்காயமெல்லாம் போட்டுக்கோங்க. நான் எப்பயுமே வந்து ரசம் சீரகம், ரசத்துக்கு வந்து எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு பச்சை மிளகா இது வர மிளகா, அப்புறம் சின்ன சின்னதாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருப்பேன். இந்த தக்காளி ரசத்துக்கு மட்டும் இந்த மாதிரி மெத்தடில் செய்வேன். கருவேப்பிலை எங்கிட்ட கிடைக்கிறது இல்லைங்க, கிடச்சா நீங்கள் போட்டுக்கோங்க. ரசம் சிம்பிளாக எப்படி தாளிப்பீங்களோ அதே மாதிரி தான். இது வந்து ஜாஸ்தி கொதிக்க விட வேணாம், லேசாக கொதிச்சா போதும். ஏன்னா ஏற்கனவே தக்காளி நல்லா வேக வச்சுட்டோம். அதனால் வந்து லேசாக கொ ஒரு ஒரு கொதி வந்ததுமா ஆஃப் பண்ணிடலாம். நைட்டு வந்து அவர் கொஞ்சம் பூ எடுத்துகிட்டு வந்திருந்தாரு சாமி கும்பிட்றதுக்காக. அப்புறம் காய்கறிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாரு சந்தையிலேருந்து, அதை தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
காமிய.
हाँ इन्ने मैं मैं वायरल होना जरूर नहीं है।
இதெல்லாம் போடணும், அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டா. கொஞ்சம் கோவக்காய் அவரைக்காய் வாங்கிட்டு வந்துக்கிறாரு, மாங்காய் ரெண்டு.
இதெல்லாம்
அண்ணா இப்போ தான் சொல்லிட்டு இருக்கிறாரு உங்களை பற்றி. காயெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து போடுறேன், இதெல்லாம் உன் சப்ஸ்கிரைபர் பெருமையாக சொல்ல மாட்டாங்களா, நீ எப்போ பார்த்தாலும் நீ வேலை செய்கிறங்கிறத மட்டும் சொல்லி காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
हाँ
फिर उल्टा रखा है। हैं?
கீரை இந்த உங்க அப்பா கொஞ்சம் கீரை கட் பண்ணி கொடுத்துரு. இந்த உப்பு இந்த மிர்ச்சி
கேரட் ஒன்று வாங்கி அதில் இது இது இருக்கு கீரை ஒரு அரபி.
இந்த கீரை அரபி, கேரட்டு, பீன்ஸு, பீக்கங்காய், சொரக்காய், இந்த ரெண்டு வாங்கிட்டு பால் ரெண்டு லிட்டரு, ரெண்டு லிட்டரு ரெண்டரை லிட்டரு. ஆ தயிர், தயிர் தானே இது? ஆ தயிர், பால் ரெண்டு லிட்டரு, தயிர் அரை லிட்டரு.
என் முன்னாடி தயிரே போட தெரியாது.
நீ என்ன பேசுற?
हो गया,
நான் அப்புறமே
हो गया,
எடிட் பண்ணணும். இரு.
பாலோட பாசுக்கா அப்படியே புளிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
மாம்பழம், பப்பாளி, முலாம்பழம், புதினா, நெல்லிக்காய், பீட்ரூட், திராட்சை. இன்னைக்கு இதுதான் வாங்கிட்டு வந்துருக்காரு. அது டிடி படுத்துது.
हो गया।
நைட்டு அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் தான் எப்பயுமே ரொட்டி சுடுவேன். மாவு வேணால் பிசைஞ்சு வச்சுருவேன். மூணு நாலு ரொட்டி அளவுக்கு மட்டும் மாவு பிசைஞ்சு வச்சுருவேன். அவர் வந்ததுக்கப்புறம் தான் ரொட்டி சுடுவேன். அப்புறம் ஜூஸ் வந்து கொண்டு வந்திருந்தாரு. அங்கே உள்ளே இருந்தால் வயிற்று வந்து கேட்பா, நீ வந்து கிச்சன்லேயே வச்சு குடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துருந்தாரு. ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது. அது லேசாக அப்படியே குடிச்சிட்டு அப்படியே ரொட்டி சுட்டுக்கிட்டு இருந்தேன். வயிற்றுக்கு பயந்துட்டு நான் திருத்தனமாக வந்து கிச்சன்லாம் வச்சு குடிக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் அவங்க அப்பாவுக்கு தான் ரொட்டி சுட்டுட்டு இருந்தேன். வந்ததுக்கப்புறமா வந்து சுட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை இல்லைனாக்கா சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும், காஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் அவர் பிடிக்கிறதில்ல. அப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் சுடுவேன். நீங்கள் ரொட்டி வந்து எப்படி சிஸ்டர் சுடுறீங்க, கொஞ்சம் எனக்கும் காமிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க செய்யறதுக்கு.
எண்ணெய் இல்லாமல் சுடுறதுனாக்கா இந்த மாதிரி உப்பி எப்படி வருதுன்னு கேட்டீங்க. அந்த நெருப்பில் அந்த வச்சாலே தன்னை போல் உப்பிரும். ரொட்டி வந்து உருட்டுறது வந்து லேசாக உருட்டினாலே போதும், கரெக்டாக நல்லா உப்பி வரும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றாமல் இந்த மாதிரி ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டிங்கனாக்கா அதில் பாருங்கள், அந்த இடத்துல ப்ரௌன் கலர் எதுவும் இல்லை. உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசரம் தான் நான் காமிச்சேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல லேசாக ப்ரௌனாக இருக்குது. அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ சாதாரணமாக வெந்துருச்சுனாலே அப்படியே உப்பிட்டு வரும். அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் காமிச்சிங்கன்னா, நெருப்பில் வாட்டினீங்கனாக்கா அது எல்லா சைடும் நல்லா வெந்துடும். இல்லைனாக்கா பச்சை பச்சையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா வ க பண்ணிக்கோங்க. அப்புறம் நைட்டு வந்து அவங்க அப்பாவுக்கு இஞ்சி பூண்டு அப்புறம் பெ திராட்சை வந்து ஊற வைக்கணும். காலைல வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடுவார். அதனால் அதை எடுத்து ஊற வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் ப பழம் தான் அவங்க அப்பா சாமி கும்பிட்டாரு. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் அறுத்து குடுடி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு அவருக்கு நான் பழமெல்லாம் அறுத்து கொடுத்துட்டு இருந்தேன். காலைல கொஞ்சம் சாப்பிட்டு போயிட்டாருனாக்கா கொஞ்சம் அவருக்கு பசி கொஞ்சம் கட்டு கட்டுப்படி ஆகும். அதனால தான் நைட்டு எல்லாம் ச காலையில் எல்லா பழமெல்லாம் அறுத்து கொடுத்து, சா ஏதோ ஒரு டைம் தான் சாப்பிடுவார், எல்லா நாளும் சாப்பிட்றதில்ல. அவர் சாப்பிட தோணும் போது கொஞ்சம் சாப்பிட்டு போயிடுவார். அதனால் அவருக்கு மட்டும் கொஞ்சோண்டு பழமெல்லாம் அறுத்து கொடுத்தேன். அப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா அப்புறம் பசங்க வேணுங்கும் போது எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் அவருக்கு ஃபஸ்ட்டு அறுத்து கொடுத்துட்டு இருந்தேன். போட்டு அவருக்கு லேசாக உப்பு எலுமிச்சம்பழம் போட்டோம்னாக்கா இன்னும் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அப்புறம் அவர் சாப்பிட்டுக்குவார். அவர் சாப்பிட்டு இருந்தார். ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க அப்பா வந்து இன்றைக்கி ஒயிட் கலர் சட்டை போட்டு வந்துருப்பார். நீங்கள் கோயிலை இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, அவர் ஒயிட் கலர் சட்டை போட்டு வந்துருப்பார். அந்த ஒரு சட்டைக்காக எனக்கு எவ்வளோ வேலை வச்சுட்டாரு தெரியுங்களா? இந்த ரேக்காக பூரா களைச்சி போட்டார். நான் ஆஃப் ஒயிட் சட்டை இருக்குமே, அது எங்கே எங்கே எங்கேன்னு சொல்லி என்னை படாத பாடுபடுத்திட்டாருங்க. பீரோவெல்லாம் களைச்சி போட்டு, இந்த ரேக்கெல்லாம் களைச்சி போட்டு, அதுக்கு வேற நான் ஒயிட் கலர் பனியன் இருக்குமே, அது எங்கே மனுஷன் போட்டு துவைக்கிற போட்டார். ஒயிட் கலர் பனியன் இருக்குமே எங்கே எங்கேன்னு தேடி எல்லாம் களைச்சி போட்டாருங்க. நிஜமாலுமே எனக்கு தலைவலி பிடிச்சிக்கிச்சு. இந்த பசங்களை கூட மிரட்டி இந்த ட்ரெஸ்ஸை போடுன்னு சொன்னாங்க கம்முன்னு பேசாமல் போட்டுக்குவாங்க. ஆனால் இவர் படுத்துகிற பாடு இருக்க நிஜமாலுமே அப்பப்பா சாமி, இவரை மட்டும் என்னால் சமாதானப்படுத்தவே முடியல. நான் பசங்களை ஏதோ இருக்கிற ட்ரெஸ் அந்த முன்னாடிக்கு பாரு அந்த ட்ரெஸ் மட்டும் எடுத்து போடுங்க, உள்ளே அந்த எடுத்து போடாதீங்கன்னு சொன்னாக்கா கேட்டுக்குவாங்க. நானே இருக்கிறது என்னமோ கிடச்சது என்னமோ அதை எடுத்து போட்டுக்குவேன். இவர் டியூட்டி போகிறப்ப ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தோ போட்ட ட்ரெஸ்ஸையே போட்டுருப்பார் இல்லையா? அந்த ஏதோ ஒரு நாளைக்கு நூற்றில் ஒரு நாள் என்னை போட்டு படாத பாடுபடுத்திடுவார். அந்த ட்ரெஸ் ஒரு பூக்களை பூ போட்ட டிசைன் இருக்குமே, அந்த ட்ரெஸ் எங்கே போயிடுச்சு, இந்த ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் எங்கே போயிடுச்சு, எனக்கு அந்த ட்ரெஸ் தான் வேணும், எடுத்து கொடு நான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை படாத பாடுபடுத்திடுவார். எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி அந்த செட் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே மண்டை பைத்தியமே பிடிச்சிரும் நிஜமாலுமே. ட்ரெஸ்ஸு ம வைக்க வேண்டிய ட்ரெஸ்ஸு எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்காம எல்லாம் மாற்றி மாற்றி இந்த பசங்களும் சரி ஏதோ ஒரு நாளைக்கு நான் துணி எடுத்து வெய்யின்னு சொல்லுவேனா, அவங்க எங்கேயாவது மாற்றி வச்சிருவாங்க. நான் வச்சேன்னா கரெக்டாக அதை அந்த இடத்துல கரெக்டாக வைப்பேன். இவங்க வைக்கிற தொட்டி ஏதோ ஒரு இடத்துல மாற்றி வச்சிருவாங்க. கரெக்டாக அவங்க அப்பா அதே ட்ரெஸ் தான் கேட்பார். நான் இந்த ட்ரெஸ் எங்கே போயிடுச்சு, காணாமல் போயிடுச்சு, எனக்கு அந்த ட்ரெஸ் எடுத்து கூட நான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தொல்லை பண்ணுவார். நிஜமாலுமே அப்படி தான் பைத்தியம் பிடிச்சிரும். அதுக்கப்புறம் மாவு புளிச்சிருந்தது மாவு, அந்த மாவில் வந்து பசங்களுக்கு வந்து கொஞ்சம் இப்போ போண்டா சுட்டு கொடுத்தலான்னு தோணுச்சு. அதனால வெங்காயம் கட் பண்ணி போட்டு கொஞ்சம் ரவை போட்டு பிசைஞ்சு இந்த பக்கோடா மாதிரி சுட்டுட்டு இருந்தேன்.
மாவு எப்பயுமே புளிச்சிருச்சுனாக்கா நான் எந்த மாதிரி தான் செய்யறது, வேஸ்ட் பண்ணுறதில்ல. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக. உப்பு மட்டும் கரெக்டாக போட்டோம்னாக்கா தொட்டுக்கிறதுக்கு வேறு எதுவுமே தெரிய தேவையில்லை. ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு எப்பயுமே சுட்டு கொடுத்துருவேன். சூடாக இருக்கும்போது அவங்க சாப்பிட்டுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் சுட்டுக்குவேன். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் சட்னி தான் அரைச்சேன். தேங்காய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மிச்சமாக இருந்துச்சு, அதையெல்லாம் போட்டு தான் அவங்களுக்கு சட்னி பண்ணி கொடுத்தேன். பாப்பாவை கை கழுவிட்டு வந்து சாப்பிடுன்னு சொன்னாக்கா ஒன்றுக்கு ரெண்டாக கழுவிட்டு ஓடி வரா. விளையாடிட்டு வந்தாங்க, கை கால் முகமெல்லாம் ஒழுங்காக கழுவவே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்து நிற்க வச்சு த தண்ணியெல்லாம் பிடிச்சி நல்லா கழுவி விட்டுட்டு இருந்தேன். இப்படித்தான் அவசர அவசரமாக வெளியே விளாடுவாங்க. அப்படி அப்படியே அரைக்குறையாக கழுவிட்டு வெளியே ஓடி வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்து எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. இப்படி தான் இவங்க இவங்க நாலு பற்றி ஒரு இடத்துல உட்கார வச்சு சாப்பிட்ற வைக்கிறது எனக்கு போதும் போது எனக்கு சாப்பிட்டு அப்படி அப்படியே விட்டுட்டு ஓடிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் பசங்க என்ன பண்ணுவாங்க, பிரக்யா தலையில் தட்டிட்டு போயிடுவாங்க. பிரக்யா என்ன பண்ணுவா, வயிற்று தலையில் கட்டிட்டுருவா. கடைசியில் வயிற்று என்ன பண்ணுவா, என் தலையில் கொண்டு வந்துட்டுருவா. இது சாப்பிட்டா எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் நான் அவங்க அக்காங்க கூட சேர்ந்து தனியாக உட்கார வச்சு சாப்பிட வச்சாலும் என் கூட அவள் உட்காந்து சாப்பிட்டா தான் அவளுக்கு கொஞ்சம் திருப்தி ஆகும். நான் சூடு சூடுன்னு சொல்கிறேன், கேட்காம எடுத்துக்கிட்டா. கடைசியில் எனக்கு மிச்சமாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் போட்டு ஒரு வெங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டு அதனால் கொஞ்சம் போண்டா எக்ஸ்ட்ரா வந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் எடுத்து நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டு அதுக்கப்புறமா வீட்டு வேலைங்களை செய்யணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். காலைல கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வீடெல்லாம் தொடச்சிட்டு எல்லா வீட்டு வேலைங்கெல்லாம் முடிச்சுட்டேன். உங்கள் அப்பா சாமி கும்பிட முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இருந்தாலும் இந்த பசங்கக்கிட்ட வந்து வீடு மறுபடியும் க்ளீனாக இருக்காது, மறுபடியும் எல்லாம் கூட்டி விட்டு தான் கோயிலுக்கு கிளம்ப முடியும். நல்லா அவ்வளோ தூசியாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் எடுத்துக்கலாம். சாப்பிட்டா மற்ற வேலைங்களை பார்க்கணும். நல்லா உட்காரு. காலையிலேயே அவங்க அப்பா வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு போயிட்டாரு. எனக்கு வேலை இருந்துச்சு, அதனால் அவரு கும்பிட்டாரு. அப்புறம் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து மறுபடியும் விளக்கு ஏற்றுவேன். சிம்பிளாக தான் கும்பிட்டோம். சாமிக்கிட்ட கொஞ்சம் பணம் வச்சிட்டோம். அப்புறம் சா சாமிக்கு வந்து பாயாசம் தான் பண்ணேன். இது வந்து பருப்பு பாயாசம் தான் வச்சேன். அப்புறம் அரிசி வெல்லம் சிம்பிளாக இருக்கும். அப்புறம் வெள்ளி வந்து எங்கிட்ட காயின் எதுவும் இல்லை. பாப்பாவுக்கு வந்து இடுப்பு அருணாக்காய் தான் வாங்கினேன். பட் அது யூஸ் பண்ணவே இல்லை. அதனால எப்பயுமே கொஞ்சம் வெள்ளி வைக்கிறதுனாக்கா இதே தான் வச்சுட்டு இருக்கிறேன். பாப்பாவுக்கு போடவே இல்லை, யாருக்குமே போடல, அப்படியே வச்சிருந்தேன். ரெண்டு பாப்பாங்களுக்கு தான் பிரக்யாக்காக வாங்கினது, பட் போடவே இல்லை, அப்படியே வச்சுருக்கேன் வெள்ளி. இது கொலுசு கிடையாது, இடுப்பு அருணாக்காய் யூஸ் பண்ணவே இல்லை, புதுசு அப்படியே இருக்குது, அதனால வச்சுருக்கேன். சிம்பிளாக சாமி கும்பிட்டாச்சு. புகை மண்டலமாக இருந்துச்சு, உங்களுக்கு தெரியாது. நேற்று போட்ட வீடியோ எடுத்தது தான் வேறு. அது காமிக்கிறேன் மேடம். ம் போதுமா? ம் அப்புறம் சாமி கும்பிட்டாச்சு. உங்களுக்கெல்லாம் பாயாசம் ஊற்றி கொடுத்துடலாம். இனி இனிமேல் தான் கிளம்பணும், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சமையல் கூட பார்த்துடலாம் வாங்க.
பருப்பு தான் கூட்டு மாதிரி வச்சேன், ரெடி ஆயிடுச்சு. சமைச்சு வச்சுட்டு தான் போகணும் நம்ம வெளியே போனோம்னா. அப்புறம் சாப்பாடு ஆயிடுச்சு. அப்புறம் பாயாசம் குடிக்கிறீங்களா? பாயாசம் பாருங்க, பருப்பு பாயாசம் குடிங்க. போய் உட்காந்து குடிங்க போங்க.
இன்னைக்கு டே விளாக் இப்படிதான் இருந்துச்சு. இன்னைக்கு பசங்களுக்கெல்லாம் லீவ் தான். நம்ம சித்திரக்கனிங்கன்னா லீவ் கிடையாது, தமிழ் வருட பிறப்புங்கன்னா லீவ் கிடையாது. வே அவங்களுக்கு வேற லீவு. இங்க வந்து நம்ம தமிழர்கள் மாதிரி லீவ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, டெல்லியில இருக்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய டெல்லியில இருக்கிறவங்கள இவ்வளவு பேர் இருக்கீங்களா தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் கோயிலுக்கு வருவீங்களான்னு கேட்டிருந்தீங்க. கோயிலுக்கு நான் இனிமேல் தான் கிளம்புவேன். ஓகே, நான் அதான் நேற்றுக்கே மெசேஜ் பண்ணியிருந்தேன். நான் இன்னைக்கு சாயங்காலம் தான் கிளம்புவேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன். அப்புறம் அண்ணா வந்து என்ன வேலை பாக்குறாருன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அண்ணா வந்து கார் டிரைவர், டூரிஸ்ட் வண்டி ஓட்டுறவரு. மற்ற டைம்ல பூக்கடையில இருப்பாரு, முருகர் கோயில் பூக்கடையில இருப்பாரு. ஓகே, சரி, இன்னைக்கு சின்னதா தான் கொடுத்தேன். காலையில அவரு இப்போ சாமி கும்பிட்டாரு, இல்ல பழ பழங்கள்லாம் வச்சு சாமி கும்பிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு நான் பழத்தை அரிஞ்சு கொடுத்தேன். ஆஹ் அப்புறம் நான் வந்து சரி சிம்பிளா மறுபடியும் ஈவினிங் நான் வந்து பழம் வச்சு சாமி கும்பிட்டேன். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து மறுபடியும் விளக்கேத்திடுவேன். ஆஹ் நான் சிம்பிளா தான் பண்ணுவேன். எனக்கெல்லாம் இந்த மாதிரி நான் நிறைய பார்த்திருக்கேன் வீடியோஸ், நிறைய பேரோட வீடியோஸ் பார்த்திருக்கேன். அதுல வந்து அவங்க எல்லாம் என்னென்னமோ பண்ணுவாங்க, பழம் நிறைய வச்சிருப்பாங்க, அது பாத்திரம்லாம் அப்படி இப்படின்னு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிப்பாங்க. நான் அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டேன்ப்பா, சிம்பிளா தான் பண்ணுவேன். ஸோ எங்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிடுவேன். இருந்ததுன்னா எல்லாத்தையும் வச்சு கும்பிட்டுருவேன், இல்லையா கொஞ்சமா இருக்குதா அதை எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுருவேன். ஆஹ் அப்படித்தான் என் வீட்டுக்காரர் கால் பண்றாரு. ஒரு நிமிஷம் வரேன். என்ன டாபிக் பேசுனே தெரியல. நிறைய பேர் வெக்கப்பட்டுட்டு இப்படி எல்லாம் மெசேஜ் போட்டு மெசேஜ் பண்றீங்க. செப்பல் பெட்டர் ஸ்டாண்டர்ட் பண்ணல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த மாதிரி லேடிஸ்மே வந்து இந்த மாதிரி மெசேஜ் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு. படிக்க படிக்க உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்க படிக்க சந்தோஷமா இருந்துச்சு நிஜமாலுமே. அவர் பார்த்துட்டு பாடுறா உனக்கு எவ்வளவு ஃபேன் சொல்லிட்டு, அப்புறம் ஆஹ் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு உன்னை வேலை வாங்குறேன் நீ வேலை செய்யறேன்னு மட்டும் அவங்க கிட்ட காமிக்கிறீங்களா, நான் வாங்கிட்டு வந்து போடுறேன்னு அதெல்லாம் உங்க சப்ஸ்கிரைபர் கண்ணுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேள்வி கேட்டிருந்தாரு. அதைத்தான் நாங்க வந்து காய்கறி எடுத்து வைக்கும் போது பேசிக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் சப்ஸ்கிரைபர் கண்ணு தெரியாதுல்ல, நான் வாங்கிட்டு வந்து போடுறதெல்லாம் கண்ணு கண்ணு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்குன்னாக்கா சூ சூலு சிஸ்டர் நீங்க சொன்னீங்கன்னா அண்ணாட்ட கொடுங்க நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அதை நான் அவர்கிட்ட சொன்னேன். அதுக்குதான் அவர் அது அப்படின்னு சொல்லி அதுல நீங்க பண்ற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் போது அவருக்கு தோணுது, ஐயோ இப்படி எல்லாம் கமெண்ட் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரியா, சரி டைம் ஆயிரும், நான் பேசிக்கிட்டே இருந்தேன். வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு ஓடணும். ஓகே, சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படி போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோ பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.